ஒரு ஒரு அரசியல் தலைவரும் வந்து ஓவர் நைட்ல மாறும்போது அது ஏன் திமுகவுக்கு நடக்கக்கூடாது? அப்படி நடந்தா யார் இருக்கா தமிழ்நாட்டுக்கு? அவ்வளோ நடந்தாலும் மக்கள் வந்து அப்படியே பிறண்டு போயிட்டு சரி ஓகே பாஜக கிட்ட சரண்டரை ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஸோ மக்களுக்கு ஒரு மாற்றம் தான் வேணும். தெய்வாதீனமா அந்த மாற்றத்துக்கு நமக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாவே இருக்கு. மக்களோட ஓட்டு மொத்தமா புதுமுகங்களுக்கு திரும்புச்சுன்னா ஒருவேளை தமிழகத்துல தவெக ஆட்சியையும் நாம் தமிழ் எதிர்கட்சியும் பிடிச்சா அதிமுக கூட்டணியில் போய் எவ்வளோ சீட்ஸ் வாங்கலாம், எப்படி இன்னும் கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணலாம்னு தான் பார்ப்பாங்க. அது வந்து ப்ரீ எலெக்ஷன் போஸ்ட் எலெக்ஷன் ரெண்டுத்துலையும் அதுதான் வெளிப்படும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பங்கு விஷயம் திமுகவோட கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படுத்தலை, ஆனால் திமுகவோட ஆட்சிக்கு பாதிப்பையோ நெருக்கடியோ ஏற்படுத்துன்றதான் பாயிண்ட். திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியோட இருக்காங்க, அவங்கள அப்ரூவ் பண்ண போறோன்னும் போது கூட்டணி கண்டிப்பா வேணும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு அரசியல் களம் நகரும் போது பாத்தீங்கன்னா கூட்டணி வார்த்தை இல்லாம தனியா இருக்கிறவங்களுக்கே ஒரு பெரிய நல்வாய்ப்பா இது அமையும் போல இருக்கு. கூட்டணிக்கு போகும்போது அவங்களுடைய அழுக்குகளும் சேர்ந்து உங்ககிட்ட வந்துடும். இருக்கிற எல்லாருமே அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக மூட்டையை சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேகேஜே இல்லாமல் இருக்கிறது விஜய்க்கு வந்து ரொம்ப நல்லதா இருக்கும். நீங்க கூட்டணி தான் இருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் எதிரி அப்படின்னு அவர் அந்த ரெட்டாரிக்கை செட் பண்ணிட்டே இருக்கிறார். ஸோ ஆப்வியஸ்லி தாவேக்காவோட வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாயிட்டே இருக்கு. குழந்தை கல்யாண மேட்டர்ல வந்து எதிர்கட்சி இறங்குச்சு, செருப்படி மேட்டர்ல ஆளுங்கட்சி இறங்குச்சு. இவங்க ஒரு ஒரு படி இறங்க இறங்க விஜய் பத்து பத்து படியா மேலே ஏறி ஆட்சிக்கு வந்துடுவார் போல இருக்கு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனஞ்சித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாகவே கொடுத்துருந்தாங்க கொடுத்துட்டாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து அதற்கு உண்டான விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. பாராட்டுகள் அப்படிங்கிறத எங்கேயுமே கொஞ்சம் பார்க்க முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல தான் நம்ம எல்லாருமே இருந்துகிட்டு இருக்கோம். இப்போ என்ன அப்படின்னா, இதுல விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு கேட் ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா பாமகவும் திமுக பக்கம் திரும்புறதா ஒரு சின்ன தகவல் கிடைச்சது. இப்போ திமுக கூட்டணியில தான் விசிகா இருக்கு. திருமாவளவன் அவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தது என்னன்னா, இனிமே பாமக பாஜக இருக்க கூட்டணியில விசிகா இருக்காது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. அப்ப பாமக திமுக பக்கம் வந்துருந்துச்சுன்னா விசிகா ஆட்டோமேட்டிக்கா வெளியில வரும். அந்த பக்கம் ஏடிஎம்கே பக்கமும் போக முடியாது, ஆல்ரெடி பாஜக இருக்கு. அப்ப ஆப்ஷன் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த எலெக்ஷன்ல கேட் ஓப்பனா இருக்கு?
உண்மையை சொல்லணும் அப்படின்னா விஜய்க்கு புதுசாக கேட் ஓப்பன் ஆன மாதிரி தெரியல. அவராக தான் அவர் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாரோன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து வந்துடுச்சு. அவர் வந்து தான் பிரைமரி ஃபோர்ஸாக வரப்போகிறோம், தவெக தான் வந்து தமிழகத்தில் திமுகக்கு எதிர் பிரைமரி ஃபோர்ஸ் நாங்கள் தான் பொலிட்டிக்கலாக அப்படின்னு சொல்லும்போது வந்து ஓகே அவர் வந்து ஒரு அஜெண்டா செட் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு திமுக எதிர்ப்பு அலை ஒன்று இருக்குது.
திமுக மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், பர்டிகுலரா முதல்வர் துணை முதல்வர் பேரை வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் சொல்ற அளவுல ஒரு இருக்குன்னா டெல்லி எபிசோடோ இல்லை சத்தீஸ்கர் எபிசோடோ ரிப்பீட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பயம் அது வந்து எல்லா மனசுலையுமே வந்திருக்கும். சரி, மாற்றி அதிமுக ஓட்டு போடலாம் அப்படின்னு யோசிச்சோம்னா நேற்று கூட்டணி கன்ஃபார்ம் ஆச்சு. கூட்டணி கன்ஃபார்ம் ஆனது பெருசு இல்லை, கூட்டணி வரும் போகும், காமன் மினிமம் அஜெண்டான்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. என்டிஏ கூட்டணியில் பாஜக தலைமை, கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்றாங்க. அந்த மேடையில் அஇஅதிமுகக்கு எவ்வளோ ஒரு நெருக்கடியோட ஒரு சோஃபால ஓரமா ஒதுங்கி உட்கார்ந்திருந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி இருந்ததுன்றது ரொம்ப பட்டவர்த்தனமா பார்க்க முடிஞ்சது.
ப்ரோ, இந்த இடத்துல ஒரு கேள்வி, இந்த நெருக்கடி கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? ஒரு வார்த்தையில பதில் சொல்லுங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத வந்து இது வரைக்கும், இனி வரும் காலங்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டுமே, இது வரைக்கும் தமிழக மக்கள் அக்செப்ட் பண்ணிக்காத ஒரு விஷயம். அக்செப்ட் பண்ணியிருந்தா இதுக்கு முன்னாடி எப்போவோ நடந்திருக்கும். இப்போ அந்த நெருக்கடிக்கு என்ன காரணம்?
நெருக்கடிக்கு என்ன காரணம்னா பாஜக டாட்.
என்ன, எதை வச்சு நெருக்கடி கொடுக்குறாங்க?
அது நம்ம டீட்டெயிலாக தான் சொல்லணும், அது ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது.
ஓகே, ஏதாவது விஷயம் மாட்டிருக்கா?
ரெண்டாவது கேள்வி தாராளமா.
ஓகே, இப்போ ரெண்டாவது கேள்விக்கு வாங்க.
ரெண்டாவது கேள்வி வந்து தமிழக மக்கள் கூட்டணி ஆட்சியெல்லாம் ஏற்றுக்காமலாம் இல்லை, திமுகவும் அதிமுகவும் கூட்டணி ஆட்சி ஏற்றுக்காம இருந்தாங்க. ஆட்சியில பங்கு கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது திமுகவும் அதிமுகவும் அதுக்கு தயாரா இல்லை. இதுக்கு வந்து ரொம்ப காமனாக சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்துக்கு அமைச்சர் வேலை இடம் கொடுத்துருந்தாங்கன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலா மாறி இருப்பார் அவர்.
இப்போ ம்
அந்த கட்சி வளர்ந்துருக்கும். ஆனா அவர் எதிர்கட்சி தலைவராக உட்கார வச்சு போற போக்குல அவர் எதிர்கட்சியா மாத்துனதால தான் கொஞ்சம் அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அந்த கட்சி ஒரு நலிவுற்ற நிலைக்கு வந்தது. ஸோ இந்த ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டோன்ற ஒரு அடத்துல இருந்த திமுகவும் அதிமுகவும் இன்னைக்கு நிலைமைக்கு அந்த நிலையை மாத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள தமிழக அரசியல் போயிட்டு இருக்கு. அதிமுகவுக்கு ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க, இது என்டிஏ தலைமையில annamalai இது எடப்பாடி தலைமையில ஒரு ஆட்சி அமையும், அது கூட்டணி ஆட்சியா இருக்குன்றதை அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த கூட்டணி ஆட்சின்றதுக்கு ரொம்ப ஏன் இவ்வளவு தைரியமா அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்கன்னா, உள்ள இருந்து வந்த ஒரு நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, என்டிஏக்கு நூறு சீட்டு, என்டிஏனா பாஜக, பாஜக கூட அலையன்ஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நூறு சீட்டு கேட்டதாகவும் மீதி இருக்கக்கூடிய நூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தான் வந்து அஇஅதிமுகக்குன்னு சொல்றாங்க. இப்ப நூறு நூத்தி முப்பத்து சீட்டு மட்டும் அஇஅதிமுக நின்று நூறு சீட்டு அவங்க ஜெயிச்சாங்கன்னா, ஒருவேளை இவங்க ஜெயிக்கும் பட்சத்தில் ஆப்வியஸ்லி கூட்டணி ஆட்சி தான் போய் ஆகணும், யாருமே வந்து அறுதி பெரும்பான்மை வரமாட்டாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு கூட்டணி வரும்போது மக்கள் இதை எவ்வளவு ஆதரிப்பாங்க, எத்தனை சதவீத வாக்கு சரியும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. நம்ம பாண்டிய ஓட்டு அப்படியே ரீட்டைன் ஆகிற பட்சத்திலேயே யாரும் அறுதி பெரும்பான்மை வரமாட்டாங்க அப்படின்றது இங்க ஒரு பிரச்சனை. இப்போ coming back to the question, இப்போ இந்த மாதிரி அஇஅதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேரும்போது மக்களுக்கு வந்து அஇஅதிமுக மேல கோவம்லாம் வர வேணாம், ஐயோ பாவம் இவங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே நினைச்சாங்கன்னா கூட ஆப்வியஸ்லி வந்து ஓட்டை மாத்தி போடுவாங்க. அப்ப திமுக வேணானும் போது இந்த இடத்துல விஜயோ சீமானோ சொன்ன வார்த்தை, தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சின்னு சொல்லும்போது அது அவ்வளவு கான்பிடென்ட்டா நம்ப முடியாம இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு ஆமா அதுதான் உண்மை, போற போக்குல விஜய் ஜெயிப்பார் சீமான் ஜெயிப்பார்னு சொல்றதை தாண்டி யாராவது வந்து எங்களை காப்பாத்துங்களேன் அப்படின்னு தமிழ்நாடே கதற மாதிரி ஆக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து நிக்குது.
ஆனால் அவ்வளோ சீக்கிரம் திமுகவாக இருக்கட்டும், திமுகனே வச்சுக்குவோம், அதிமுக கூட இப்போ கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்காங்க. திமுக ஒருத்தர் அரியணையில் ஏற விட்டுருமா? ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு அந்த காலகட்டத்தில் பார்த்துருக்கோம், சபாநாயகர் தனபால் அவர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. அதான் மாமன்னன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவ்வளோ சீக்கிரம் ஏற விட்டு அவங்கள வந்து ஆட்சி பண்ண விட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல, அதற்கு என்ன அப்படி
ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், இது வரைக்கும் எந்தைக்காவது ஒரு கூட்டணி இப்படி ஒரு நிர்பந்தத்துல ஒரு பிரஸ் மீட் அனௌன்ஸ் பண்ணி ஆறு மணி நேரம் பிரஸ் மீட் டிலே ஆகி தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சி, பிரதான கட்சி, ஒரு வலுக்கட்டாயத்துல ஒரு நிபந்தனையில பாராமுகமா இருந்து வேண்டா வெறுப்பா வந்து மேடையில உட்காந்து பெருசா அட்ரஸ் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இல்லாம ஒரு கூட்டணிய கூட்டணி ஆட்சின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணி ஏதாவது மீட்டிங் பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுக்கு இது புதுசு. தமிழ்நாட்டுல இது புதுசுன்னா அப்ப திமுக அவங்க குறுக்கு போற நெருக்கடி. இந்த பக்கம் இந்த கூட்டணி யாரு கன்ஃபார்மா ப்ரோ?
அவங்களுக்கு நெருக்கடி இருக்கா?
இந்த பக்கம் ஆமா இல்லாமையா இருக்கும்.
சென்ட்ரல்லேருந்து
இப்ப இந்த பக்கம் வந்து கூட்டணி அனௌன்ஸ் பண்றாங்க. பேரலா ரெண்டு நாள் முன்னாடில இருந்து என்ன நியூஸ்? கே நேரு வீட்டுல ரைடு, கே நேரு தம்பி அரெஸ்ட்னு சொல்றாங்க, அவர் ஹாஸ்பிட்டலைஸ்ட்.
செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக்கும் வந்து ஆஜர்,
கரெக்ட். இந்த பக்கம் பொன்முடிக்கு ஏற்கனவே இருந்த கேஸை தாண்டி புதுசா கட்சி பதவி போகுது.
கட்சி பதவி
ஸ்டேஜ்ல என்ன சொல்றாரு உள்துறை அமைச்சர்? முதல்வர் பேரையும் துணை முதல்வர் பேரையும் பர்டிகுலரா குறிப்பிட்டு இவங்க மேலெல்லாம் இவ்வளவு வழக்கு இருக்கு, இதை எதையும் அரசாங்கம் விடாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், ஸ்டாலின் udhayanidhi stalin தாண்டி திமுக எப்படிங்க ஒரு பவர்ஃபுல்லா வந்து எலெக்ஷன்ல ஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு எடப்பாடியார் வந்து கட்சியை கைப்பற்றிட்டாரு, கட்சியை முழுசா ஆட்கொண்டுட்டாரு, கன்சல்டேட் பண்ணிட்டாரு, அஇஅதிமுக எடப்பாடியார்னு ஒரு பாயிண்ட் வந்துச்சு.
ஹெட்டே அவங்க தானே.
இன்னைக்கு என்ன ஆச்சு? அந்த ஸ்டேஜ்ல போய் உக்காந்தாரு annamalai, தமிழக பாஜகனா annamalai அப்படின்னு ஒரு பேர் இருந்துச்சு. அவர் ஒரே நாள்ல இல்ல, nainar nagendran உள்ள வர்றாரு. இப்போ ஒரு ஒரு அரசியல் தலைவரும் வந்து ஓவர் நைட்ல மாறும்போது அது ஏன் திமுக நடக்கக்கூடாது? அப்படி நடந்தா யார் இருக்கா தமிழ்நாட்டுக்கு? அவ்வளவு நடந்தாலும் மக்கள் வந்து அப்படியே பிறண்டு போயிட்டு சரி ஓகே பாஜக கிட்ட சரண்டரை ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்டா கிடையாது. ஸோ மக்களுக்கு ஒரு மாற்றம் தான் வேணும். தெய்வாதீனமா அந்த மாற்றத்துக்கு நமக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாவே இருக்கு.
இன்னொரு வாய்ப்பு சீமான் அவர்கள்.
ஆஹ் அந்த வாய்ப்பும் பிரகாசமா இருக்குன்னு அதை சொல்லிட்டு இருக்கு, பார்ப்போம்.
ஓகே, ஆனா தனித்து அப்படிங்கிறது டவுட்டா தானே இருக்கு.
இல்ல ப்ரோ, உண்மையை சொல்றேன், இன்னைக்கு நிலைமைக்கு தனித்து போட்டியிடுறேன்னு இவங்க சொன்ன வார்த்தை தான் ரொம்ப ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாவே இருக்கு. ஒருவேளை ஜஸ்ட் இமேஜின் அஇஅதிமுக கூட கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடக்குது, அதை பார்ப்போம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு பார்ப்போம்னு எடப்பாடியார் சொல்லிட்டு இருந்த மாதிரி தவெக தலைவர் விஜயோ இல்ல வந்து நாம் தமிழர் கட்சி சீமானோ சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? கூட்டணி போறதா தான் இருந்தாங்க, பாஜக வந்தோடனே பாஜக கூட சேர்ந்தா ஓட்டு விழாதுன்னு பயந்துகிட்டு வரல ரெண்டு பேரும், இல்லைன்னா இவங்க கூட்டணிக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்னு ஒருத்தரை இன்னொருத்தர் கார்னர் பண்றதுக்கு ஒரு சுச்சுவேஷனா மாறி இருக்கும்.
நல்வாய்ப்பா அவங்க ரெண்டு பேரும் நாங்க தனித்து போட்டி தனித்து போட்டின்ற ஸ்டாண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஸோ அவங்க மாற்று, நாங்க தான் மாற்று அப்படின்னு நிலைமைக்கு வந்து நிக்கிறாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், பாஜக கூட்டணியில இருக்கிற அஇஅதிமுக ஏற்கனவே நலிவா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு பெருசா ஓட்டு வரலன்னு வச்சுப்போம். திமுகக்கு ஒரு நெருக்கடி, அது வந்து இடி கேஸா இருக்கலாம், இல்லாட்டி வேற ஏதோ ஒரு நெருக்கடி, இல்ல மக்களோட ஆன்டி இன்கம்பன்சின்னு வச்சுப்போம். மக்களோட ஓட்டு மொத்தமா புதுமுகங்களுக்கு திரும்புச்சுன்னா ஒருவேளை தமிழகத்துல தவெக ஆட்சியையும் நாம் தமிழ் எதிர்கட்சியும் பிடிச்சா, கற்பனை ரொம்ப அதீத கற்பனை தான், வந்தா எப்படி இருக்கும்? வாய்ப்பு இல்லாம இல்ல. ரெண்டு பேரும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கேண்டிடேட் போட போறாங்க, வரட்டும்.
அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்தது வந்து வர்ற எலெக்ஷன்ல டிவிகே தலைமையில தான் கூட்டணி அப்படின்னா வந்து இந்த இரு கட்சிகள் பக்கம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சிகள் வந்து டிவிகே பக்கம் வந்து சேரும் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த இந்த கூட்டணி பத்தி எனக்கு இப்போதைக்கு கரு கருத்து இல்லை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு.
எந்த கூட்டணி? ஓகே.
ஏன்னா பாமக வந்து திமுகக்குள்ள போனாதான் நீங்க கேட்ட கேள்வி. ஆனா திமுக வந்து அந்த நிலைப்பாடை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக விசிகாவோட ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி அது ஒரு டீமாவே ரொம்ப ஓவராலா பர்ஃபார்ம் பண்றாங்க. விசிகாவோட ஐடியா ஃபுல்லா வந்து மத்திய அரசாங்கத்துல அங்க ஒரு பெரிய லீடர் ஆகணும் அப்படின்றதான் திருமானனோட டார்கெட். ஸோ அவர் வந்து காங்கிரஸ் கூடவும் கம்யூனிஸ்ட் கூட நல்ல இணக்கமா இருக்காரு. அந்த டீமே வந்து ஓவராலா ஒரு நல்ல டீமா செட் ஆயிடுச்சு. இப்ப பாமக உள்ள கொண்டு வர பட்சத்துல விசிகாக்கு ஒரு பாராமுகமா திரும்பும்னா விசிகா வெளியில போக முடியாம உள்ள இருக்கவும் முடியாம மாறும். அந்த சுச்சுவேஷன், அந்த நெருக்கடியை திமுக எடுத்துக்காது. இதுதான் நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க வந்து அமைச்சர் திரு ரகுபதி சொன்ன ஸ்டேட்மெண்ட் வச்சுதான் கேக்குறீங்க, பாமகவின் கூட்டணியை பத்தி யோசிப்போன்னு.
ம்
அவர் இன்னொரு வார்த்தையும் இக்கு வச்சு சொல்லியிருந்தாரு, நாங்க முடிவு பண்ற மட்டும் இல்ல, எங்க கூட்டணி கட்சிகளோடவும் கலந்து ஆலோசித்து தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு. அதனால பாமக வந்து இங்க வர்றதுக்கான வாய்ப்பு ரெண்டு கம்மி. ரெண்டாவது, பாமகக்குள்ள ஒரு சண்டை. என்ன சண்டைன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகக்குள்ள கூட்டணி போகணும்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இல்ல பாஜக கூடவே கூட்டணியில் இருப்போம் இன்னொருத்தர் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர் வாயிலையும் திமுகன்ற வார்த்தையே வரல. ஸோ இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பும் தெரியல. அவங்க முதல்ல அவங்க பிரச்சனையை முடிச்சுட்டு அதிமுக கூட்டணியில் போய் எவ்வளோ சீட்ஸ் வாங்கலாம், எப்படி இன்னும் கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணலாம்னு தான் பார்ப்பாங்க. அது வந்து ப்ரீ எலெக்ஷன் போஸ்ட் எலெக்ஷன் ரெண்டுத்துலையும் அதுதான் வெளிப்படும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பங்கு விஷயம் திமுகவோட கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படுத்தலை, ஆனால் திமுகவோட ஆட்சிக்கு பாதிப்பையோ நெருக்கடியோ ஏற்படுத்துன்றதுதான் பாயிண்ட்.
ஓகே. அப்போ விஜய் அவர்கள் அமைக்க போற கூட்டணியில யாரு தான் இருப்பா, எந்த கட்சி தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. தேமுதிக வரப்போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ அதில்
இல்லை, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல வந்து நானே சொல்லியிருந்தேன், ஒரு கூட்டணி, நல்ல ஒரு கூட்டணி அமையணும். ஏன்னா திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியோட இருக்காங்க, அவங்கள அப்ரூவ் பண்ண போறோன்னும் போது கூட்டணி கண்டிப்பா வேணும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு அரசியல் களம் நகரும் போது பாத்தீங்கன்னா கூட்டணி வார்த்தை இல்லாம தனியா இருக்கிறவங்களுக்கே ஒரு பெரிய நல்வாய்ப்பா இது அமையும் போல இருக்கு. ஏன்னா கூட்டணிக்கு போகும்போது அவங்களுடைய அழுக்குகளும் சேர்ந்து உங்ககிட்ட வந்துடும். இருக்கிற எல்லாருமே அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக மூட்டையை சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேகேஜே இல்லாமல் இருக்கிறது விஜய்க்கு வந்து ரொம்ப நல்லதா இருக்கும். அவருக்கு கூட்டணி அவசியம் கிடையாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒரு கட்சி தனித்து நின்னோம், இல்லை சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய அங்கீகாரம் இல்லாம இருக்கக்கூடிய கட்சிகளை ஒண்ணு சேர்த்துக்கிட்டு அவங்க சின்னத்திலே போட்டியிட்டு ஜெயிக்கிறதோ வந்து நடக்கவே முடியாது, நடக்கவே கூடாதுன்னு கிடையாது. அப்படி ஒண்ணு நடந்ததுன்னா தமிழக அரசியல்ல இது ஒரு புரட்சியாவே இருக்கும். அந்த நாளுக்கு வெயிட் பண்ணலாம்.
ஓகே, அந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது திமுக அதிமுக இது வரைக்கும் கொடுக்கல. தற்பொழுது அதிமுக அந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
அதிமுக எங்க எடுத்தாங்க?
ஓகே
பாஜக எடுத்த முடிவுக்கு சரின்னு தலையாட்டிருக்காங்க.
ஓகே இந்த பக்கம் TVK ஆல்ரெடி அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இனி வரும் தேர்தல்களில் அந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகள் வந்து அதிகம் அந்த பேச்சை எடுப்பாங்களா?
அது வந்து நீங்க இந்த இடத்துல நிலைமையில இருந்து அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி கேட்க முடியாது. என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்டணி ஆட்சின்றது ஒரு கட்சி அறுதி பெரும்பான்மைக்கு வர வாய்ப்பே இல்லை, இல்ல வர முடியல. அவங்க வந்து ஆட்சியில பங்கு கொடுத்தா மட்டும்தான் இந்த கேபினெட் அமையும், ஆட்சி அமையுன்ற பட்சத்துக்கு தான் இந்த கூட்டணி அமைச்சை தேவைப்படும்.
ஆனா இப்போ ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து மெஜாரிட்டியா தான் ஜெயிச்சிருக்காரு. இருந்தும் கூட்டணி ஆட்சிக்கு தானே கொடுத்துருக்காரு.
நம்ம தமிழ்நாட்டோட கணக்கு வேற. இங்க தலைவர்கள் ஜெயலலிதா மேடமோ இல்ல கலைஞரோ வந்து வேற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கூட்டணிக்கே கொடுத்தாலும் கூட ஆட்சியில பங்கு கிடையாது அப்படின்ற மாதிரி இங்க ஒரு ஃப்ரேம் ஒர்க் செட் ஆயிடுச்சு.
எம்எல்ஏ சீட் வரைக்கும் தான்.
ஆமா, எம்எல்ஏ சீட்டு கொடுப்போம், கூட்டணியில இருங்க, கூட்டணி கட்சியா இருங்க, ம ஃபங்க்ஷன்ஸ்ல மரியாதை கொடுப்போம், ஆனா இது வந்து பிரிச்சுக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலப்பாடு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. இது வந்து பவர் கன்சல்டேஷனுக்கு ரொம்ப நல்லதாவே பாக்குறேன். நீங்க இப்ப ஆந்திரா எக்ஸாம்பிள் சொல்றீங்க, ஆந்திராக்குள்ள போய் பாருங்க, திருப்பதியில ஒரு லட்டு இஷ்யூ வந்துச்சு. லட்டு இஷ்யூ வந்தோடனே சிஎம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி டெப்டி சிஎம் போய் உருண்டுகிட்டு இருக்கிறார். இப்ப என்ன ஆகுது, இங்க யார் சிஎம்ன்ற கேள்வி வருது, விரதம் இருக்கிறாரு. இது எல்லாமே ஹிந்து ஓட்ஸை கன்சால்டேட் பண்றதுக்கு. பாஜக எப்படி இருக்கும், ஏ இரு இரு இது நான் பண்ண வேண்டிய வேலை, என்னப்பா டெப்டி சிஎம் நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இருக்கும்.
எல்லாம் கூட்டணியில தானே இருக்காங்க சந்திரபாபு நாயுடு.
ஆஹ் ஆஹ் அதுதான் சொல்றேன், கூட்டணியில இருக்கும்போது ஆட்சியில பங்கு கொடுக்கும்போது தானே இவருக்கு இவ்வளவு ஒரு ஸ்கோப் வருது அந்த இடத்துல ஒரு டெப்டி சிஎம்மா பர்ஃபார்ம் பண்றதுக்கு. அப்போ அதை கொடுக்கறதுக்கு தமிழக அரசியல் தயாரா இருக்காது. பட் கொடுத்துதான் ஆகணுன்ற காலகட்டம் வந்ததுன்னா வேற வழி கிடையாது. அந்த சர்ப்ரைஸ்க்கு தான் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஓகே, இப்போ விஜய் அவர்களுக்கு வருவோம். விஜய் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்ல வந்து ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. முதல் எலெக்ஷன்லேயே வந்து ஒரு ஹிட் அடித்தவங்கெல்லாம் யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது அதில் உதயநிதி அவர்கள் வந்தாங்க, எம்எல்ஏவா ஜெயிச்சு சேப்பாக்கம் தொகுதி. அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு பேர்லாம் வந்தது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் விஜய் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏதாவது இப்போ நடக்க சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
இல்ல ப்ரோ, நான் பிளைண்டா சொல்லுவேன், விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, எலெக்ஷனுக்கு வராருன்னும் போதே எனக்கு வந்து அவர் ஃபிளாட்டா சொல்லலாம் அவர் எம்எல்ஏ. ஏன்னா எந்த ஒரு தொகுதியிலையும் விஜய்க்கு வந்து அறிமுகமோ எந்த ஒரு புதுசா வந்து கொண்டு போய் அவர் யார்ட்டையும் மனசுல சொல்ல வேண்டியதில்லை. ஒவ்வொரு வீட்லயும் விஜய் பரிச்சயமானவர். அதனால விஜய் எம்எல்ஏ ஆயிடுவாரு அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து இருந்ததே கிடையாது.
விஜயகாந்த் எம்எல்ஏ ஆனாரு.
ஆமா, அந்த மாதிரி எனக்கு அதுல மாற்று கருத்தே இல்லை. அன்னைக்கு விஜயகாந்த் இருந்ததை விட பெரிய ஸ்டார்டமோட விஜய் வராரு. ரொம்ப ரொம்ப கால்குலேட்டிவா காய்கள் நகர்த்திட்டு வராரு விஜய். ஸோ எனக்கு அதுல டவுட் இல்லை. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, தவெக வந்து யாரும் அச்சீவ் பண்ணாத ஒரு ஓட் மார்ஜின் அச்சீவ் பண்ணுவாங்க, அங்கிருந்து தாவேக்காவோட அரசியல் துவங்கும் அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன் உள்ளபடியே. ஆனா இவங்க நகர்த்திக்கிட்டு கொண்டு போறதை பார்த்தா அவன் எடுக்கிற முடிவுலாம் நமக்கு சாதகமாக தான் இருக்குன்னு வடிவேல் சொன்ன மாதிரி திமுக ஊழல்ல மாட்டுறாங்க, குடும்ப அரசியல்ல மாட்டுறாங்க, ஆன்டி இன்கம்பன்சில மாட்டுறாங்க. aiadmk தான் பண்ணிடுவாங்களோன்னு நினைக்கிறதுக்குள்ள கூட்டணிக்குள்ள போய் மாட்டிட்டாங்க. இப்ப வேற ஆப்ஷனே இல்லை. தேர்ட் பிளேஸ்க்கு ஆள் இல்லைன்னும் போது தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய விஜய் ஆப்வியஸ்லி வந்து செகண்ட் பிளேஸ்க்கு ப்ரொமோட் ஆயிட்டார். இப்போ it has become D M K versus தவெக. ஏன்னா நேத்து கொடுத்த அந்த கூட்டணி பத்தி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த கூட்டணி அறிக்கையில கூட பா திமுக அதிமுக கூப்பிட்டு லைட்டா ஒரு தட்டு தட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவையும் பாஜகவையும் தான் வச்சு கேட்கிறாரு. இங்க ரெண்டு பேரும் மறைமுக கூட்டணி, பழைய பங்காளிகள், நீங்க வந்து உறவுக்காரர்கள், இது பகை இல்லை. மற்ற ஊர்ல ஊழல் வந்தா என்ன பண்ணீங்க, தமிழ்நாட்டுல அதை பண்ணீங்களா பாஜக, நீங்க கூட்டணி தான் இருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் எதிரி அப்படின்னு அவர் அந்த ரெட்டாரிக்கை செட் பண்ணிட்டே இருக்கிறார். ஸோ ஆப்வியஸ்லி தாவேக்காவோட வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாயிட்டே இருக்கு. எலெக்ஷன் நெருக்க நெருக்க வரும்போது இன்னும் அவர் களத்துக்கே வரலைங்க. அவர் வரேன்னு சொல்லும் போதே இன்னும் இவ்வளவு வேலை இருக்குன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு அதிமுக வந்து தங்களோட வாய்ப்புகள் வந்து ரூல் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நாள் பட நாள் பட விஜய் இன்னும் களத்துக்கு வரும்போது திமுக அவங்களோட மார்க்ஸ்ல குறையும் போது கோப்படத்துல ஒரு அழகான டயலாக் வரும். குழந்தை கல்யாண மேட்டர்ல வந்து எதிர்கட்சி இறங்குச்சு, செருப்படி மேட்டர்ல ஆளுங்கட்சி இறங்குச்சு, இவங்க ஒரு ஒரு படி இறங்க இறங்க வசந்தன் பத்து பத்து படியா மேலே ஏறினான்னு. அந்த மாதிரி விஜய் பத்து பத்து படியா மேலே ஏறி ஆட்சிக்கு வந்துடுவார் போல இருக்கு.
ஓகே ப்ரோ, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.